சென்னை தியாகராயர் நகரில் போக்குவரத்து நெரிசலை தணிக்க தகுந்த நிரந்தர தீர்வாக தெற்கு உஸ்மான் சாலையையும் டிடிஐ பிரதான சாலையையும் இணைக்கும் புதிய மேம்பாலம் நூற்று அறுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பில் ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் நீளத்தில் கட்டப்பட்டு கடந்த மாதம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த திட்டம் தியாகராயர் நகரின் மிகப்பெரிய போக்குவரத்து தளங்களை நேரடியாக இணைப்பதால் தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் பயன்படுத்தும் முக்கிய இணைப்பாக கருதப்படுகிறது. மேம்பாலத்தை திறந்து வைத்த பிறகு முதல்வர் mkstalin நேரடியாக பாலத்தின் மேல் நடைபயணம் செய்து அதன் அமைப்பு, உட்கட்டமைப்பு, பாதுகாப்பு அம்சங்கள் ஆகியவற்றை ஆய்வு மேற்கொண்டார். இந்த மேம்பாலத்திற்கு மறைந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஜே அன்பழகனின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அன்பழகன் தியாகராயர் நகரையும் அதன் சுற்றுப்புற மக்களையும் நெருங்கிய தொடர்புடன் சேவை செய்தவர் என்பதால் அவரது நினைவாக மேம்பாலம் பெயரிடப்பட்டது என்று திமுக தெரிவித்தது. இந்த மேம்பாலத்தின் மற்றொரு சிறப்பு அம்சம், இது முழுவதும் இரும்பு தூண்கள் மற்றும் எஃகு கட்டமைப்புகளால் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மாநிலத்தின் முழுக்க இரும்பு கட்டமைப்பில் உருவாக்கப்பட்ட இரண்டாவது மேம்பாலம் இதுவாகும். இதற்கு முன்பு கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் இதே தொழில்நுட்பத்தில் வடிவமைக்கப்பட்ட ஒரு இரும்பு மேம்பாலம் இருந்தது. புதிய மேம்பாலம் இயக்கத்தில் வந்ததன் மூலம் சைதாப்பேட்டை, கிண்டி, அடையாறு, கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம் போன்ற பகுதிகளுக்கு இடையே பயணம் செய்பவர்கள் பெரிதும் பயனடைவார்கள் என அரசு தகவல்கள் கூறுகின்றன. குறிப்பாக தினசரி அலுவலக பயணிகளுக்கும் வணிக பகுதிகளுக்கும் செல்வோருக்கும் இது ஒரு முக்கிய சாலை தளர்வு என கருதப்படுகிறது. ஆனால் சமீபத்தில் இந்த மேம்பாலத்தில் பெயர் பலகை பொருத்தப்பட்டது போது ஏற்பட்ட எழுத்துப்பிழை சமூக வலைதளங்களில் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. JAnbazhagan மேம்பாலம் என்று எழுத வேண்டிய இடத்தில் JAnbazhagan மேம்பாலம் என்று தவறாக சித்தரிக்கப்பட்டது. தமிழ் மொழியின் அடிப்படை சொல் கூட சரியாக எழுதப்படாதது என பலர் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த பிழை இணையத்தில் வேகமாக வைரலாகி அரசு அமைப்புகளின் அலட்சியத்தையும் சுட்டிக்காட்டும் வகையில் நெட்டிசன்கள் பல்வேறு மீம்ஸ், விமர்சனங்கள் மற்றும் கேலி செய்திகள் பகிர்ந்து வருகின்றனர். பொதுமக்கள் கருத்து தெரிவிப்பதாவது, இத்தகைய முக்கியமான அரசு திட்டத்தில் குறிப்பாக பொதுமக்கள் கண்களுக்கு நேரடியாக தெரிவதான இப்பெயர் பலகையில் எழுத்துப்பிழை இடம்பெறுவது மிகப்பெரிய அலட்சியம் என பாலம் என்ற வார்த்தையே சரியாக எழுத தெரியாதவர்களுக்கு அறிவு திருவிழா நடத்த வேண்டிய நிலை என நெட்டிசன்கள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். தற்பொழுது இந்த பிழையை திருத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் அதிகரித்து வருகிறது.